ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யாமினி தமிழோடைய மம்மி. இன்றைக்கி யாமினி பிரபு விலாகில் இடியாப்பம் ரொம்ப ஈஸியாக செய்யலாம், கஷ்டமே கிடையாது. வாங்க பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. 10 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சு பெரிய பெரிய பபுள்ஸு வந்த பின்னாடி ஆஃப் பண்ணி இறக்கி ஒரு பக்கம் வச்சுருங்க. உடனே ஒரு பாத்திரம் எடுத்து அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம லஞ்ச் பாக்ஸ் குட்டியாக இருக்கு இல்லைங்களா, அதில் 2 கப்பு இன்றைக்கி அரிசி மாவு நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கொதித்த தண்ணி ஊற்றி ஊற்றி என்ன பண்ணணும்னா நல்லா மாவை பிசையணும். ஒரு கரண்டி வச்சு, ஏன்னா சூடாக இருக்கு இல்லைங்களா, கை வச்சு பண்ண முடியாது. மாவை விட்டு கரண்டி வச்சு நல்லா மாவை கலக்குங்க. கட்டிப்படாத மாதிரி நல்லா அமுத்தி அமுத்தி கலக்குங்க. அது வந்து நல்லா கலக்கிட்ட பின்னாடி, கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலக்கிட்ட பின்னாடி, இது நான் 4 பேருக்கு இடியாப்பம் செய்கிற அளவு இது. நீங்கள் உங்கள் வீட்டில் எக்ஸ்ட்ரா இருக்காங்கன்னா அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நல்லா கலக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுருங்க. ஃப்ரீயாக ஆறுன பின்னாடி சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லைங்களா, ஆறிடுச்சு பாருங்கள், அந்த மாதிரி வெந்து வந்துடும். அதில் சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி என்ன பண்ணணும், இப்போ நல்லா கையை வச்சு டைட்டாக அழுத்தி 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 ஓரத்தில் ஒட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த மாவெல்லாம் நடுவில் எடுத்து விட்டு நல்லா அழுத்தி அழுத்தி பிசையுங்க. பிசைஞ்சு இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஒரு 2-3 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அது இட்லி தட்டு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலே ஒரு ஒயிட் கலர் கிளாத் போட்டுக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சிருங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அச்சு, இடியாப்பம் அச்சு, முறுக்கு செய்வேன் இல்லைங்களா, அதில் இடியாப்பம் செய்யக்கூடிய அந்த அச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் மாவு ஃபில் பண்ணி லைட்டாக புழிஞ்சாவே வரும். ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல, ரொம்ப ஈஸி தான். புழிஞ்சிட்டு பார்த்திங்கன்னா இட்லி தட்டில் விட்டு ஒரு 3 நிமிஷம் போதும். நல்லா தண்ணி கொதித்த பின்னாடி தான் நம்ம இதை புழிஞ்சு விடுறோம். 3 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சா போதும், இடியாப்பம் ரெடி ஆகிடும். நம்மளுடைய இடியாப்பம் சுலபமாக இன்றைக்கி செஞ்சிட்டோம். நல்லா பூ போல் வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ தான் ப்ராசஸ். இதுக்கு தொட்டுக்க இன்றைக்கி தேங்காய் பால் பூ போல் நம்ம இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு தேங்காய் பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மூடி அதாவது ஒரு தேங்காய் தான் வந்து 4 பேருக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு தேங்காய் எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி 3 ஏலக்காய் சேர்த்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். திரும்ப அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி திரும்ப நைஸாக அரைச்சி ஒரு ஃபில்டரை வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளுடைய தேங்காய் பால் ரெடி. இதுக்கு நான் சுகருக்கு பதிலாக பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கேன். ஹெல்த்தியாக இருக்கட்டும்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் மட்டும் இல்லாமல் கறி குழம்பு நல்லாயிருக்கும், மொச்சக்கொட்டை காரக்குழம்பு நல்லாயிருக்கும், நம்மளுடைய ஆட்டுக்கால் பாயாவும் நல்லாயிருக்கும். அதனால் அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக இது போல் நீங்கள் செய்யலாம். இது போல் வீடியோ பார்க்க யாமினி பிரபு விலாகுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள்.